உலகெங்கும் வாழும் விவசாய மக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த யூடியூப் சேனலில் நாம் நவீன கால விவசாய இயந்திரங்கள், அவற்றின் பயன்கள் மற்றும் அவற்றின் செயல்முறைகளை பற்றி காணலாம். இன்று நாம் பிரஷ் கட்டர் இயந்திரம், அவற்றின் வகைகள், பயன்பாடு பற்றி காணலாம். வாருங்கள். பிரஷ் கட்டர் என்றால் என்ன? பிரஷ் கட்டர் இயந்திரம் களைகளை அகற்றவும் குச்சித்தன்மையுள்ள செடிகளை வெட்டுவதற்கும் பயன்படும் இயந்திரம். மேலும் கூடுதல் உதிரி பாகங்களின் உதவியுடன் சிறிய மரங்களை வெட்டுவதற்கும் சோளக்கட்டுகளை வெட்டுவதற்கும் பயன்படுத்தலாம். இவற்றின் மூலம் வேலைகளை விரைவாகவும் எளிமையாகவும் செய்ய முடியும். இதன் மூலம் நேரமும் உழைப்பும் மிச்சமாகும். பல்வேறு பணிகளை ஒரே இயந்திரத்தின் மூலம் எந்த உதவியும் இன்றி செய்ய முடியும். பிரஷ் கட்டர் எத்தனை வகைகளில் உள்ளது? பிரஷ் கட்டர் மூன்று வகைகளில் உள்ளது. பெட்ரோல் மூலம் இயங்கும் பிரஷ் கட்டர், மின்சார பிரஷ் கட்டர், பேட்டரியில் இயங்கும் பிரஷ் கட்டர். பெட்ரோல் மூலம் இயங்கும் பிரஷ் கட்டர் பல வகைகளில் உள்ளது. அவை two stroke engine, four stroke engine என்று மாறுபட்டு உள்ளது. அவற்றின் மூலமாகவும் முப்பத்தி ஐந்து சிசி, நாற்பத்தி மூன்று சிசி, நாற்பத்தி ஐந்து சிசி, ஐம்பது சிசி, ஐம்பத்தி இரண்டு சிசி, அறுபத்தி மூணு சிசி, அறுபத்தி எட்டு சிசி என்று பல வகைகளில் உள்ளது. சிசியின் வேகத்திற்கு ஏற்ற மாதிரி மிஷினின் வேலைகளும் மாறுபடும். இதன் மூலம் பெரிய அளவிலான வேலைகளை எளிதில் செய்ய முடியும். பெரிய வேலைகளை செய்வதற்கு உகந்த மிஷின் பெட்ரோல் மூலம் இயங்கும் பிரஷ் கட்டர். மின்சார பிரஷ் கட்டர் எலக்ட்ரிசிட்டி கரண்ட் மூலம் செயல்படும் தன்மை கொண்டது. இவை பெரும்பாலும் வீட்டுபாணி தோட்ட வேலைகள் செய்வதற்கே ஏற்றமானது. இவற்றின் மூலம் சிறிய ரக வேலைகளை செய்து கொள்ளலாம். நாய்ஸ் குறைவாக இருக்கும். இதன் மூலம் ஒலி அதிகமாக கேட்காது. பேட்டரியில் இயங்கும் பிரஷ் கட்டர். பேட்டரியில் இயங்கும் பிரஷ் கட்டர் சுற்றுச்சூழல் நட்பானது. எளிதில் நாம் பேட்டரியை சார்ஜ் செய்து கொண்டு ஒரு இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு கொண்டு செல்ல முடியும். இவற்றின் மூலமாகவும் நாம் வேலைகளை எளிதில் செய்யலாம். ஆனால் இந்த மிஷினின் மூலமாகவும் பெரிய ரக வேலைகளை செய்ய முடியாது. உலகளவில் பிரஷ் கட்டரின் பயன்பாடு இன்றும் பெரிதாகி உருவாகியுள்ளது. இவற்றின் மூலம் வேலைகளை எளிதாகவும் விரைவாகவும் ஆட்களின் துணையின்றி செய்து முடிக்க முடியும். ஜப்பான், சீனா, பிரேசில், அமெரிக்கா போன்ற பல நாடுகள் இன்று பிரஷ் கட்டரின் உபயோகங்களை பெரிதளவில் உபயோகித்து வருகிறது. அவற்றில் இந்தியா இன்று மூன்றாவது இடத்தில் உள்ளது. அதிகமாக பிரஷ் கட்டர் உபயோகிக்கும் நாடு என்ற பட்டியலில் இந்தியா மூன்றாவது இடத்திலும், ஜப்பான், சீனா ஆகிய நாடுகள் முதல் இரண்டு இடத்திலும் உள்ளது.
இன்று பிரஷ் கட்டரின் பயன்கள் ரொம்பவும் தேவையாக உள்ளது. ஒவ்வொரு தோட்டத்திற்கும் ஒரு பிரஷ் கட்டர் தேவை என்ற சூழ்நிலை இன்று உருவாகியுள்ளது. இவற்றின் மூலம் பல வேலைகளை விரைவாகவும் எளிமையாகவும் செய்து முடிக்கலாம். அவற்றின் மூலமாக வேலைகளையும் குறைத்து கொள்ள முடியும். இந்த பிரஷ் கட்டரை எப்படி பராமரித்துக் கொள்ளலாம், எப்படி பாதுகாத்துக் கொள்ளலாம், எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பது தொடர்பாக அடுத்து வரும் வீடியோக்களில் காணலாம். மேலும் இது சம்பந்தமான அனைத்து விதமான விவசாய சம்பந்தமான வீடியோக்களும் உடனே பெற சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மற்றும் விவசாய சம்பந்தமான இயந்திரங்களை வாங்குவது தொடர்பாகவும் அவை தேவைப்பட்டால் அதையும் கீழே உள்ள நம்பரின் மூலமாக கான்டாக்ட் செய்து கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. உழவன் உயர்வு.